ஹாய், இங்கே பாருங்க, நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்க்குறீங்களா? பழனிக்கு தாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க. முன்னாடிலாம் அடிக்கடி போவோம். இப்போல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுங்க. இங்கே பாருங்க, லைட்டாக தான் அங்கெல்லாம் தூறல் விழுந்துச்சு அந்த சைடு. அங்கே பாருங்க, மேகத்தை பாருங்களேன், சும்மா வேற லெவலில் செம்மையாக இருந்துச்சுங்க. சரி ஓகே, ஒரு வீடியோவை போட்டலாம் சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. மாம்ஸ் தான் கார் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் உட்காந்துட்டு வந்தோம். பாப்பாவுக்கு பூமுடி, எனக்கு பூமுடி, தம்பிக்கு மொட்டை போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சரி கூட்டம் இருக்காது அப்படின்ட்டு போனால் சரியான கூட்டங்க கோயிலில். அதுவும் இல்லாமல் முன்னாடி மாதிரி கோயில் இப்போ இல்லைங்க. நிறைய கடைகள் எல்லாம் எடுத்துட்டாங்க. வேலை நடக்குது. கும்பாசியம் நடந்துச்சு இல்லையா, அந்த கும்பாசியம் முடிஞ்ச உடனே வந்து வேலை நடந்து கொண்டு இருக்குது. கோயில் இப்போ பார்க்க செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஃப்ரீயாக வந்து அவங்களே வந்து ஒரு கார் வச்சு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த கார்லேயே கூட்டிகிட்டு போய் கோயிலுக்கிட்ட இறக்கி விட்றாங்க. திரும்பி பஸ் ஸ்டாப்புக்கிட்டே நம்மளை கொண்டாந்து இறக்கி விட்றாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் வந்து போகிறப்ப வந்து எங்களுக்கு அந்த கார் கிடைக்கல. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. அதனால நடந்தே போயிடலான்ட்டு நடந்து போயிட்டோம். வர்றப்ப மட்டும்தான் அந்த காரில் வந்தோம். இதில் ஒரு ஏமாற்றம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாருமே செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. பழனியில் செல்லுலாம் யூஸ் பண்ணக்கூடாது, செல்லையெல்லாம் கீழே வச்சுட்டு போயிருங்க, செக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், எங்கள் வீட்டுக்காரோடைய ஃப்ரெண்டு அண்ணா ஒருத்தர் அங்கே இருக்கார். அப்போ கூட மாமா சொன்னார், ஒரே ஒரு செல்லை மட்டும் மேலே கொண்டு வாடி, அங்கே போய் ஃபோன் பண்ணி எங்கே இருக்காப்புல என்னன்னு கேட்கணும் அப்படின்னு. நான் சொன்னேன், மொத மொதன்னு கோயிலுக்கு வர ரொம்ப நாள் கழிச்சு, இதனால ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா, அதனால் வந்து நம்ம செல்லை கீழே வச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கார்லேயே சுவிட்ச் ஆஃப் பண்ணி காருக்குள்ளேயே போட்டுட்டு போயிட்டோம் நண்பா. கடைசியில் அங்கே போய் பார்த்தா பெரிய பல்பு வெடித்து விட்டது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் தெரியாமல் தெரியாமல் செல்ஃபோன்லாம் கொண்டு வந்தாங்க நண்பா. நாங்கள் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகவே இல்லை. சரி போ, இந்த வருஷம் ஃபோட்டோ எடுக்க நமக்கு கொடுத்து வைக்கல அப்படின்ட்டு படிக்கட்டில் தான் ஏறினோம். கரெக்டாக வந்து உட்காராம போனோம்னு வச்சுக்கோங்களேன், 20 நிமிஷத்தில் போயிடலாம். நாங்கள் உட்காந்து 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 3/4 மணி நேரம் கரெக்டாக கோயிலுக்கு நாங்கள் போகிறப்ப படிக்கட்டில் உட்காந்து உட்காந்து தான் போனோம். அப்புறம் அங்கே பாருங்கள், மேலே தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோ மட்டும்தாங்க என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. பழையபடி நாங்கள் படிக்கட்டில் ஏறினதோ, கோயிலுக்கு போனதோ, சாமி கும்பிட்டதோ வேறு எதுவுமே எடுக்க முடியலை நண்பா. இது வந்து முன்னாடி போவோம் இல்லையா என்ட்ரன்ஸு, அந்த என்ட்ரன்ஸில் தான் இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு என்னால். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது மொட்டை போடுறதுக்கு, தம்பியை மொட்டை போடுறதுக்கு கூட்டிகிட்டு போனோம். அங்கனக்குள்ளே பஸ் ஸ்டாப்புக்கிட்டே இருந்துச்சு. அங்கே போய் மொட்டை போட்டுட்டு நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் எல்லாம் இந்த பாருங்கள் நடந்து போக ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் நாங்கள் போகிறப்ப கூட்டம் கம்மி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். அப்புறம் மாமா மொட்டை போட்டுட்டு தம்பியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதோட சரி ஓகே கோயிலுக்கு போகலான்ட்டு நாங்களும் கோயிலுக்கு போய் நல்லா.